அண்மையில் வெளியான காபோத சாதாரண பரீட்சையில் சாதனை படைத்த கல்லடி ஹரி சிறுவர் இல்லத்துக்கு விஜயம் செய்து சாதனை மாணவரையும் இல்ல பொறுப்பாளரையும் சந்தித்தோம். இது தொடர்பான விவரங்களை எமது தென்றல் செய்திகள் நேயர்களுக்காக தொகுத்து வழங்குகின்றோம்.
என் பேர் வந்து அர்ஜுன். என் சொந்த இடம் மணிபுரம், ஐத்தியமலைக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு கிராமம். நான் இந்த இல்லத்துக்கு 6ஆம் ஆண்டில் வந்து நான் இந்த இல்லத்தை சந்திரகுமார் சார் அவர் நடத்தி கொண்டிருக்கிறாரு. நான் இப்போ இந்த சாதாரண பரீட்சை, ஓஎல் சாதாரண பரீட்சையில் 9 சித்தியை பெற்றிருக்கிறேன். இந்த வெற்றிக்கு முக்கிய காரணமாக எங்களோட இல்லத்து முகாமையாளர் சேர் அவர்களும், சந்திரகுமார் சேர் அவர்களும், அப்படியே எனக்கு கற்பித்த ஆசிரியர்களும் இதுக்கு முக்கிய காரணமாக இருக்காங்க. நான் ஏஎல்ல உயர்தரத்தில் பயோ படித்து கொண்டிருக்கிறேன். என் எதிர்கால நோக்கம் வந்து டாக்டர் ஆகணும். இந்த சிறுவர்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்யணும். அது என் லட்சியமாக இருக்கு. நான் இந்த 9A புள்ளியை பெறுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. இங்கிலீஷில் கொஞ்சம் வீக்காக இருந்தான். எங்கள் சார் வெளியிடங்கள்லாம் இந்த இல்லத்தில் 6 கிளாஸ், 6 பாடங்களுக்கு முக்கிய கிளாஸ்கள் எடுத்து தருவார். இங்கிலீஷுக்கு முக்கியமாக வெளியிடத்துலையும் கிளாஸ் எடுத்து தந்தவர். சாருக்கு நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அப்படியே ஸ்கூல்லையும் ஆசிரியர் எனக்கு நிறைய ஆலோசனை வழங்கினவங்க. எனக்கு நிறைய நிறைய ஆலோசனைகள் வழங்கினாங்க. இங்கிலீஷ் பாடங்கிறதுக்கெல்லாம் நிறைய சொல்லி தந்தவங்க. அதனால் அந்த ஆசிரியர்களுக்கு என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வணக்கம். நான் சண்முகம் சந்திரகுமார், கல்லடி ஹரி, மட்டக்களப்பு கல்லடி ஹரி சிறுவர் இல்லத்தின் தலைவராக இருக்கின்றேன். இவ்வில்லமானது 2003ஆம் ஆண்டு ஒரு எங்கள் நண்பர்கள் மூலம் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு இல்லமானது. இல்லம் இன்று அது தனது மாணவர்களுக்கான கல்வி தேவையை மிகவும் முழுமையாக பூர்த்தி செய்து கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் இவ்வருடம் வெளியான ஜிசி ஓ லெவல் பரீட்சையில் ஆறு மாணவர்கள் பரீட்சைக்கு தோற்றியிருந்தார்கள். ஆறு மாணவர்களும் உயர்தரம் கற்க சிறந்த பெறுபேறுகளை பெற்றிருந்தார்கள். அதில் ஒரு மாணவன் 9 ஏ சித்திகளையும், இன்னொரு மாணவன் 8 ஏ சித்திகளையும், ஏனைய மாணவர்களும் சிறந்த பெறுபேற்றை பெற்றிருந்தார்கள். இதுக்கு முதலும் முன்னரும் ஒரு தடவை ஒரு மாணவன் 9 ஏ சித்திகளை பெற்றிருந்தார். இது இந்த மாணவர் இந்த இல்லத்தை பொறுத்தளவு இரண்டாவது ஆளாக இருக்கின்றார். நாங்கள் இல்லத்திலிருந்து இன்றைக்கு மூன்று பொறியியலாளரை உருவாக்கி இருக்கின்றோம். அதேபோல் பட்டதாரிகள் கணித, விஞ்ஞான வர்த்தக கலைத்துறைகளில் பட்டதாரிகள் உருவாகி இருக்கின்றார்கள். தற்பொழுதும் பல்கலைக்கழகத்தில் 15 மாணவர்களுக்கு மேல் கற்றுக்கொண்டிருக்கிறார்கள் இல்லத்திலிருந்து கற்றவர்கள். அந்த வகையில் அவர்களை வழிப்படுத்த எமக்கு உதவிய நிர்வாகம், அதனோட சேர்ந்த உள்ளூர் வெளியூர் அன்பர்கள், நன்கொடையாளர்கள் இன்னும் உதவி மிக முக்கியமானது. அதன் மூலம்தான் நாங்கள் இந்த பணியை செய்யக்கூடியதாக இருக்கின்றது. அவர்கள் உதவி மூலம் சிறப்பாக முடிந்தவரை அவர்களுக்கான கல்வியை வழங்குகின்றோம். இங்கு வரக்கூடிய அனைத்து பிள்ளைகளும் சிறுவர் நன்னடத்தை திணைக்களம் மற்றும் நீதிமன்ற கட்டளையின் பிரகாரம்தான் சிறுவர்கள் இங்கு இணைத்துக் கொள்ளப்படுகின்றார்கள். அவர்கள் உரிய காலத்தில் பாடசாலைக்கு செல்லாமலும் பாடசாலை இடைவிலகியும் கல்வியில் ஆர்வம் இல்லாதவர்களுமாக இருக்கும் தான் வந்து சேர்கின்றார்கள். ஆனால் அவர்களுக்கு நாங்கள் இங்கு முழுமையான பயிற்சியை அவர்களுக்கான சகல தேவைகளையும் வழங்கி கல்வியில் நாட்டத்தை ஏற்படுத்தி விருப்பத்தை ஏற்படுத்தி அவர்களை இந்த நிலைகளுக்கு ஏற்படுத்தியிருக்கின்றோம். அண்மையில் கூட கடந்த உயர்தர பரீட்சையில் ஒருவர் பொறியியல் துறைக்கும் இருவர் அடுத்த கட்டத்துக்குரிய துறைக்கும் பல்கலைக்கழகத்துக்கு தெரிவு செய்யப்பட்டார்கள். அதற்கு முன்னரும் தெரிவு செய்யப்பட்ட இருவருக்கு மனைக்கடனை வழங்கியிருந்தோம். அவர்கள் ஜப்னா கேம்பஸ் ஒரு ஆள், கொழும்பு கேம்பஸில் அவ்வாறு அவர்களை செய்கிறார்கள். இந்த பிள்ளைகளுக்கான ஊக்கத்தை எமது முதல் படித்து பல்கலைக்கழகத்துக்கு சென்றவர்கள் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய லீவு, அதாவது ஓய்வு நேரங்களில் இல்லத்தில் வந்து தங்கி நின்று இந்த மாணவர்களுக்கான கற்பித்தல் செயற்பாடுகளில் ஈடுபடுகிறார்கள். கூடியவரை இவர்கள் எல்லாரும் கணிதத்துறையில் தான் கூடியவர் ஈடுபட்டதால் அதற்கு பின்னர் வரக்கூடிய சகோதரங்களும் கணிதத்துறையே தெரிவு செய்கிறார்கள். கணிதம் படிப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த இப்போ தற்பொழுது 9 எடுத்த அர்ச்சனன் கூட திறமையாக படிப்பிக்கக்கூடிய சின்ன வகுப்புக்கு கணிதம் சகல பாடங்களையும் அவராகவே விரும்பி அவர்களுக்கு கற்பிக்கிற ஒரு செயற்பாட்டை செய்கிற ஒருத்தர். அதை விட நாங்கள் இங்கே மேலதிக வகுப்புக்காக டீச்சர்ஸ் எடுத்து படிப்பிக்கிறோம். ஏஎல்ஆக்கள் டியூட்டருக்கு வெளியில் இதுக்குரிய ஆசிரியர்கிட்ட சென்று படிப்பிக்கிறார்கள். இந்த இல்லத்தில் இருக்கிற மாணவர்கள் ஆண்டு 5க்குள்ளே இருக்கிற மாணவர்கள் விநாயகர் வித்தியாலயத்திலும், ஆண்டு 6 இருந்து ஏ லெவல் வரைக்கும் சிவானந்த வித்தியாலயத்திலும் கற்கின்றார்கள். இரண்டு பாடசாலைகளும் எமது ஹரி இல்ல பிள்ளைகளை மிகவும் அன்பாகவும் பண்பாகவும் அவர்கள் ஒரு நல்ல ஒரு ஒருங்கிணைப்போடு அவர்களை பராமரித்து கவனித்து வருகின்றார்கள்.